மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. கடந்த ஆட்சியில் கருமணியாறு, நம்பியாறு, பச்சையாறு இணைப்பு திட்டப்பணியில் திடியூர் அருகே தலையணை கட்டி முடித்தனர். இதில் பணிபுரிந்த பொறியாளர்கள் அடித்தளத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றரை இன்ச்சு ஜல்லியை மேல்மட்டம் வரை பயன்படுத்தி முடித்துள்ளனர். சிமெண்ட் பெயரளவிற்கே பயன்படுத்தியுள்ளனர். கடந்த கடந்த பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தள ஆய்வு செய்ததில் காங்கிரீட் அடித்தளத்திலிருந்து மேல்மட்டம் வரை தரமில்லாத காங்கிரட்டில் இருந்து தண்ணீர் வெளியே வந்த வந்தது. அதன் புகைப்படம் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். மண்கரையும் தரமில்லாமல் அமைத்துள்ளதால் மண்கரை உடைந்து போய் உள்ளது. புகைப்படம் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த உடைப்பினால் விவசாயிகள் செய்த பயிர்கள் அழிந்து போயுள்ளது. இதில் நூற்றி ஐம்பது ஆடுகள் வரை பலியாகி போனதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேற்படி உடைப்பு ஏற்பட்ட இடத்தை உரிய அதிகாரிகள் பார்வையிட வரவில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த உடைப்பு பகுதியை அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பீடுகளையும் நூற்றி ஐம்பது ஆடுகளுக்குரிய ரூபாயும் உரியவரிடம் விசாரணை செய்து நிவாரணம் வழங்க வேண்டும். உடைப்பு பகுதியிலிருந்து சுமார் ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் வரைக்கும் காங்கிரீட் சுவர் தரமான முறையில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மண்கரையையும் தரமான முறையில் அமைக்க வேண்டும். தரமில்லாமல் செய்து முடித்துள்ள பொறியாளர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திடியூர் விவசாயிகள் பெருமக்கள் எடுத்த வீடியோ படம் தரமில்லாத காங்கிரட்டில் இருந்து சுமார் பதினெட்டு இடங்களில் தண்ணீர் வெளியேறுவதை பார்க்கலாம்.
ரெண்டு வடை, சட்னி என்கிட்ட கொடுத்துருங்க.
மேற்படி தலையணையை நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியர் உடையவர்கள் ஆய்வு செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆய்வு அறிக்கையின் அடிப்படையில் அணையை மீண்டும் சரி செய்ய வேண்டும். இம்மனுவும் வீடியோ படமும் வழக்கு எண் டபிள்யூபி நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழக்கில் கூடுதல் ஆவணங்களாகவும் கூடுதல் அபிடவிட்டாகவும் தாக்கல் செய்யப்படும். மக்கள் நலனை முன்னிட்டு மனுவும் புகைப்படமும் விவசாயிகள் கொடுத்த வீடியோ படமும் தகவலுக்காக இத்துடன் இணைத்துள்ளேன். இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனே.